சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வர்க்க சக்கரங்கள் ஜோதிட வேத சாஸ்திரத்தில் கூறியுள்ள சோடச வர்க்க சக்கரங்கள், சாமானியர்களுக்கு வர்க்க சக்கரங்களின் ஜாதகத்தை ஆராயும் பொழுது, சாமானியர்களின் ஜாதகத்தை ஆராயும் பொழுது சோடச வர்க்க சக்கரத்தை பயன்படுத்தி பலன் அறியும் விதம் பற்றி இந்த காணொலியில் அடுத்தடுத்த வர்க்க சக்கரங்களின் நிலைப்பாடு, பலன் அறியும் விதம் எடுத்து கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் சோடச வர்க்க சக்கரத்தின் டி சிக்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய டிவிஷனல் சார்ட் சிக்ஸ்டீன் சோடசாம்சம் என்பதை பற்றி, அதன் பலன் பலன் எடுக்கும் விதம், அதனுடைய கணக்கீடு ஆகியவற்றை ஒரு ஜாதகத்தில் எப்படி ஆராய்ந்து கூற வேண்டும் என்பதை கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் சோடசாம்ச வர்க்க சக்கரம், ஒருவர் சம்பாதிக்கக்கூடிய பணம், அனுபவிக்கக்கூடிய விதம், அவர் சேர்க்கும் நகை, தங்கம், முதலீடுகள், வாகன வசதிகள், வாகனங்கள், சுகபோக வாழ்வு, அனுபவம், அனுபவிக்கும் வாழ்க்கையின் தன்மை, ஆடம்பர வாழ்க்கை, யோகபோக வாழ்வு, இவற்றையெல்லாம் விளக்குவதே சோடசாம்சத்தின் உன்னத பயன்பாடு ஆகும். ஒரு ஜாதகம் முன்னூற்றி அறுபது பாகைகளை கொண்டதாக ராசி மண்டலம் பிரிக்கப்பட்டுள்ளது. பன்னெண்டு ராசியை முப்பது பாகை வீதமாக முன்னூற்றி அறுபது பாகைகளை கொண்டதாக திருக்கணிதப்படி ராசி மண்டலத்தை பிரித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியும் முப்பது பாகைகளை கொண்டது. இந்த ஒரு ராசியை, அதாவது முப்பது பாகையை பதினாறு கூறுகளாக சோடசாம்ச என்று சொல்லக்கூடிய பதினாறு பங்குகளாக, சிறிய பங்குகளாக குறிக்கிட கணக்கிடப்பட்டு ஒவ்வொரு பங்கும், அதாவது முப்பது பாகை பதினாறு பங்காக பிரித்து ஒன்று ஒரு பாகை, ஐம்பத்தி ரெண்டு விகலை, முப்பது தற்பறை என்று சொல்லக்கூடிய கணக்கு கணக்கீடுகளாக பிரிக்கப்பட்டு மிக துல்லிதமாக பலன் அறியும் விதமே சோடச வர்க்க சக்கரத்தின் கணக்கீடு மற்றும் நிலைப்பாடு ஆகும். இந்த சோடச வர்க்க சக்கரத்தின் வழியாக ஒரு ஜாதகரின் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அல்லாது மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அவருடைய வாகன வசதிகள், அவருடைய ரொக்கம், கையிருப்பு, பணம் சம்பாதிக்கும் வழிகள், வாழ்க்கையை ஆடம்பரமாக அனுபவிக்கக்கூடிய ஜாதகரின் தன்மை, குணநலன்கள், வெற்றிகள் ஆகியவற்றையெல்லாம் குறிப்பிடுவதே சோடசாம்ச வர்க்க சக்கரத்தின் பயன்பாடு, நிலைப்பாடு, கணக்கீடுகள் செய்து அறியும் விதமாகும். இந்த சோடசாம்ச சக்கரத்தில் பிரிவுகளாக பிரிக்கும் பொழுது ஒவ்வொரு பிரிவிற்கும் நான்கு தேவதைகள் கணக்கீடு செய்யப்படுகிறார்கள். அதில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் சூரியன் கிரகங்கள் தேவதைகளாக கணக்கிடப்பட்டு கூறப்ப பலன்கள் எடுத்துரைக்கிறார்கள். மேலும் ஒற்றைப்படை ராசி, இரட்டைப்படை ராசி, உபய ராசிகளாக பன்னெண்டு ராசிகளில் ஒவ்வொன்றும் நான்கு நான்கு ராசிகள் அடிப்படையாக, அதாவது ஒற்றைப்படை ராசியாக மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரமும், இரட்டைப்படை ராசிகளாக ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பமும், உபய ராசிகளாக மிதுனம், கன்னி, தனசு மற்றும் மீனம். இந்த ராசிகளில் கிரகங்கள் இருக்கும் அமைப்பு, தேவதைகளின் ஆசீர்வாதம், மேற்கூறிய அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், சூரியன் கிரகங்களின் இதன் தாக்கம், இந்த வாழ்க்கை ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கை, மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், அவருடைய சொத்துக்கள், தனம், வாகன வசதிகள், அவர் உபயோகிக்கும் வாழ் வாகனங்கள், அதன் ஆடம்பர வாழ்க்கை விருப்பங்கள் ஆகியவற்றையெல்லாம் இந்த சோடச வர்க்க சக்கரத்தில் துல்லிதமாக பலனெடுக்க உதவுகிறது. ராசியை பார்த்தும் ராசியின் நான்காம் வீடு ஒரு ஜாதகரின் வாகன வசதிகளையும் குறிக்கும் வீடாகவும் வருகிறது. அவருடைய சொத்து பத்துக்கள், அவர் வாழ்க்கையில் சேர்க்கும் தன சம்பாத்தியங்கள், கல்வி முறைகள், ஒழுக்கம், தாயார் நிலைமை, சுக சௌகரியங்கள் ஆகியவற்றையெல்லாம் ராசி சக்கரம் டி ஒன்னில் நான்காம் பாவத்தை குறிக்கும் வீடாக, அந்த நான்காம் பாவத்தை தொடர்புடைய கிரகம் இல்லை இல்லை என்றால் அவருடைய சொந்த ஜாதகத்தில் நான்காம் கிரக நான்காம் வீட்டில் அமைய பெற்றிருக்கும் கிரகம் ஆகியவற்றையெல்லாம் சீர்தூக்கி டி பதினாறு என்ற சோடச வர்க்க சக்கரத்தில் லக்னம் கெடாமல், அதாவது டி பதினாறின் லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலும், சனி கிரகம், ராகு கேது சேர்க்கை இவர் இந்த மாதிரியான கிரகங்கள் இல்லாமலும் நல்ல நிலைமையில் டி ஒன் ராசி சார்ட்டில் உள்ள கிரகம் டி பதினாறில் சோடச வர்க்க சக்கரத்தில் நல்ல அமைப்பாக கிரக பார்வையுடனும் நல்ல ராசியில் பாவத்தில் அமையப்பெற்றிருப்பின் அவர் மிக சௌகரியமாக பணங்களை ஈட்டி சொத்துக்களை சேர்த்து வாகன வசதிகள் ஏற்படுத்தி கொண்டு பலரும் வியக்கும் வண்ணம் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவார் என்பதே, அதை விளக்குவதே, துல்லிதமாக பலனெடுக்க உதவுவதே வர்க்க சக்கரத்தின் பயன்பாடு. அதிலும் சோடச வர்க்கம் அவருடைய ஆடம்பர வாழ்க்கை, அவர் உபயோகிக்கும் வாகன வசதிகள், அவர் எந்த மாதிரியான விலை உயர்ந்த வாகனங்கள் உபயோகிப்பார், நகை ஆபரணங்கள் சேர்ப்பார், ரொக்கங்கள் எந்த வழியாக வரும், முதலீடுகளுக்கு லாபங்கள் எந்த துறை சார்ந்து அவருக்கு அமையும் என்பதையெல்லாம் அவர் பணத்தை பெருக்கும் விதமும் ஆடம்பர வாழ்க்கைக்கு அவர் சென்று வரக்கூடிய பிரயாணங்கள், பிரயாணத்தின் தன்மை, பிரயாணத்தின் பாதுகாப்பு, விபத்தில்லா பிரயாணங்கள், வாகன வசதிகள், அதையெல்லாம் சுட்டிக்காட்டுவதே சோடச வர்க்க சக்கரத்தின் நிலைப்பாடும் கணக்கீடுகளும் உதவுகிறது. எனவே வேத ஜோதிட சாஸ்திரத்தில் வர்க்க சக்கரத்தின் பயன்பாடு மிக துல்லித பயன் எடுத்துரைக்கவும் அதை உணரவும் புரிதல், நல்ல புரிதல் ஏற்பட்டு வாழ்க்கையில் பயன்படுத்தவும் முடிகிறது என்றால் மிகையாகாது. எனவே சோடச வர்க்க சக்கரத்தில் வாகன யோக பாக்கியங்கள், அவர் வாங்கி உபயோகிக்கும் வாகனங்களின் தன்மை, எந்த திசா புத்தி காலத்தில் அவருக்கு நல்ல பணப்புழக்கங்களும் முதலீடுகளுக்கு லாபங்களும் புதிய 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 வாகனங்களை வாங்கி இயக்கக்கூடிய தன்மையும், பிரயாணங்கள், உலகளாவிய பிரயாணங்கள் மேற்கொள்பவர் எந்த மாதிரியான திசையில் பிரயாணிப்பார், எந்த நாடுகளுக்கு சென்று அனுபவிப்பார், வாழ்க்கையின் தரம் நல்ல அனுபவிக்கக்கூடிய திறம்பட பணத்தை செலவு செய்து அனுபவிக்கக்கூடியவரா என்றெல்லாம் சுட்டிக்காட்டுவதே சோடச வர்க்க சக்கரத்தின் நிலைப்பாடு ஆகும். இந்த சோடச வர்க்க சக்கரத்தின் டி பதினாறின் லக்னம் கெடாமலும் ராசியின் நாலாம் பாவம் பதி டி பதினாறில் கெடாமலும் நல்ல கிரக சேர்க்கை அமைப்பு, நல்ல பார்வை, லட்சணங்கள் பொருந்திய ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது ஜாதகர் மேலும் மேலும் சம்பாதித்து சொத்துக்களை குவிப்பு குவிப்பதும், புது புது வாகனங்கள் வாங்கி அனுபவிப்பதும், பல நாடுகளுக்கு இன்பச் சுற்றுலா பிரயாணங்கள், வியாபார நிமித்தம், கல்வி நிமித்தம், உயர்கல்வி ஆராய்ச்சி படிப்புக்காக செல்லுதல், வேலைக்காக செல்லுதல், பல நாடுகளில் சென்று அனுபவித்தல், வாழ்க்கையின் உல்லாசமாக கழித்தல், இப்படியெல்லாம் ஒரு ஜாதகத்தில் ஆராயக்கூடிய பாவமே டி பதினாறு என்று சொல்லக்கூடிய சோடச வர்க்காம்சம் ஆகும். வேத ஜோதிட சாஸ்திரத்தில் சோடச வர்க்கத்தின் நிலைப்பாடு, பயன்பாடு மிக எளிமையாக விளக்கியுள்ளேன். மேலும் இதில் அமையப்பெற்றிருக்கும் கிரகங்கள் டி ஒன்னின் நான்காம் பாவ கிரகம் டி பதினாறின் லக்னமும் நாலாம் பாவ கிரகமும் கெடாமலும் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது யோக பாக்கியங்கள், வாகன வசதிகள், ஆடம்பர வாழ்க்கைகள், உல்லாசங்கள், பணம் வரும் விதம், தொடர்புகள் ஆகியவற்றையெல்லாம் சுட்டி காட்டுகிறது என்றால் மிகையாகாது. இந்த அனுபவித்தல் என்ற ஒரு கோட்பாடில் வரும்பொழுது டி ஒன்னில் நான்காம் பாவம் கெடாமலும் டி பதினாறில் நல்ல நிலைமையிலும் டி பதினாறின் லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலும் இருந்தாலே அவர் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகர். அது நல்ல நிலையில் மேலும் இருக்கும் பொழுது அவர் நூறு சதவிகிதம் நல்ல வாகனங்கள், நல்ல பண வசதிகள், முதலீடுகளுக்கு பெரும் லாபங்கள் ஈட்டி பல வெளிநாடுகளுக்கு பிரயாணங்களாக சென்று வாழ்க்கையை வாழ்வதற்கே என்று அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகராக திகழ்வார். நம் சமூகத்தில் நம்மிடையே வலம் வரக்கூடும். இதற்கு வாகனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அனுபவிக்கக்கூடிய உடல் காரகன், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய பிரயாணக்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சந்திர பகவானும் செவ்வாய் வாகனத்திற்கு கிரகமாக செவ்வாயும் அது அனுபவிக்கும் விதம், இயக்கும் விதம் இதெல்லாம் செவ்வாய் கிரகத்தின் காரகத்துவத்தில் வருகிறது. ஆகவே ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் நல்ல நிலைமையிலும் நாலு கூடு நாலாம் பாவத்தோடு தொடர்புகள் ஏற்பட்டு டி பதினாறில் நல்ல நிலைமையில் பாவத்தில் அமைவு பெற்றிருப்பின் அவரே வாழ்க்கையில் பல உல்லாச அனுபவங்களை கொண்டவராகவும் பண முதலீடுகளுக்கு லாபங்கள் மிக உயர்ந்த லாபங்கள் உன்னதமான வழியில் ஈட்டுபவராகவும் ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர நகை, வைர பொன் நகைகள் என்று சேர்க்கையும் இப்படியாக அவருடைய வாழ்க்கை தரம் சமூகத்தில் நாம் பார்க்கும் வண்ணம் அடுத்து அடுத்து உயர்ந்து சிறந்த அனுபவசாலியாக வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தியும் அனுபவித்தும் வாழக்கூடிய ஒரு நபராக நாம் பார்க்க முடிகிறது. இந்த டி பதினாறில் ஆறாம் பாவமும் ஆறுக்கு ஆறாம் பாவமான பதினொன்றாம் பாவமும் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது, அவருக்கு கிரகங்கள் நல்ல அமைவு பெற்றிருக்கும் பொழுது அவர் அனுபவிப்பதற்கென்றே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேற்றம் கண்டு தொழில் சார்ந்த லாபங்கள் ஈட்டி வாழ்வின் அநேக விருப்பங்களை அவர் வாழ்ந்து காட்டி நம்மிடையே வாழ்வார் என்பதே இந்த சோடாம்ச வர்க்க சக்கரத்தின் பயன்பாடு. அது குறித்து நாம் நன்றாக ஆராயக்கூடிய ஒரு வர்க்க சக்கரமாக தெளிவாக சோடம் SHODASAMSA வர்க்க சக்கரத்தின் நிலைப்பாட்டை உறுதியாக எடுத்துரைத்துள்ளார்கள். எனவே வேத ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஆறாம் பாவமும் பதினோராம் பாவமும் மிக வலிமையாக இருக்கும் பொழுது ஜாதகரின் கடமை உணர்ச்சி, தொழில் ரீதியான முன்னேற்றங்களால் அவருடைய வாழ்க்கையின் அனைத்து வித விருப்பங்கள், ஜாதகர் விரும்பும் அனைத்து விருப்பங்களும் அவர் உழைத்து வாழ்ந்து காட்டி நம்மிடையே உன்னதமான நிலைக்கு உயர்ந்து ஒரு உதாரண புருஷராக வலம் வருவார், வலம் வரக்கூடியவர் என்று ஜோதிடராதி ஜோதிட ரீதியாக நாமும் ராசி மண்டலத்தையும் வர்க்க சக்கரத்தின் பயன்பாடுகளையும் அறிந்து ஒரு ஜாதகருக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது அவர் அனுபவிக்கும் விதம், வாழ்க்கையின் உயரும் விதம், வாகனங்கள் இயக்கும் விதம், எந்த மாக எந்த மாதிரியான நகை வைர நகைகள் சேர்க்கை செய்வார், வாகனங்கள் புதியதென வாங்கி உபயோகிப்பார் என்பதையெல்லாம் அறிய உதவக்கூடிய வர்க்க சக்கரமான சோடச வர்க்க சக்கரத்தின் நிலைப்பாட்டையும் பயன்பாட்டையும் கிரக நிலைகளையும் ராசியிலும் டி ஒன்னிலும் டி பதினாறிலும் இரு ஜாதகத்தில் சமமாக பாவித்து அறிந்து ஆராய்ந்து ஜோதிடர் தெளிந்து பலனுரைத்து ஜாதகருக்கு நல்வாழ்வு நல்வாழ்வு காட்டி ஜோதிடத்தின் பால் நம்பிக்கை, இறையருளால் வர வைக்கக்கூடிய நம்பிக்கை உண்மைத்தன்மையை விளக்கி அவரை நல்வழிப்படுத்த முடியும் என்பதே சோடச வர்க்க சக்கரத்தின் வேத ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படை நோக்கமாகும். இதையே நானும் மிக எளிமையாகவும் தெளிவாகவும் விளக்கியுள்ளேன். ஜாதகரின் அனுபவிக்கும் திறன், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வாகனங்கள், பணம், நகை பொருட்கள், உல்லாச பிரயாணங்கள், விபத்தில்லா பிரயாணங்கள், வாகனத்தின் தன்மை, உயரிய ரக வாகனங்கள் அனுபவிக்கும் விதம் ஆகியவற்றையெல்லாம் சோடச வர்க்க சக்கரத்தில் பார்த்து தெரிந்து தெளிந்து ஜாதகராகிய நீங்களும் ஜோதிடரை அணுகி அனுபவிக்கும் விதம், வருமானங்கள் வரும் வகையில் வழி எந்த வழியில் வருகிறது, எந்த காலத்தில் ஜோதிட திசாபுத்தி காலத்தில் வாகனங்களை வாக்கி வாங்கியும் அனுபவிக்க முடியும் என்பதையெல்லாம் ஜோதிடத்தின் அடிப்படைகளை புரிந்து கொண்டு நல்ல விதமாக கேள்விகளை எழுப்பி ஜோதிடரை சொ வர்க்க சக்கரத்தை பார்த்து கூறுமாறு கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.